Praise the Lord. Hallelujah. Thank you Jesus. Glory அப்பா. அன்பானவர்களே, இந்த நாள்ல கூட இந்த வீடியோவின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அன்பானவர்களே, நாம் எல்லோரும் நம்முடைய வாழ்க்கையில விடுதலை அடைய வேண்டும் என்று சொல்லி நாம் விரும்புகிறோம். நம்முடைய வாழ்க்கையில பலதரப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது, போராட்டங்கள் இருக்கிறது, ஏதாவது ஒரு சூழ்நிலைக்குள்ளே உட்பட்டு இருக்கிறோம். அதிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும் என்று சொல்லி நாம் விரும்புகிறோம். அன்பானவர்களே, இந்த நாளிலே நாம் ஆண்டவருடைய வார்த்தை உங்களை பார்த்து சொல்லுகிறது, நான் உன்னை விடுவிப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பான அப்ப பாருங்க, நாம விடுதலை பெறணும் அப்படின்னு நினைச்சு எவ்வளவோ முயற்சிகளை செய்யறோம், எல்லாம் பண்றோம். ஆனால் நமக்கு அதற்கான விடுதலைகளை பார்க்க முடியவில்லை. ஆனால் ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை விடுவிப்பேன். ஹல்லேலூயா. அப்ப அந்த விடுவிப்பேன் சொல்ற ஆண்டவர், அந்த ஆண்டவரிடத்துல அந்த விடுதலை இருக்கிறது. அப்ப அந்த விடுதலையை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? எப்படி நாம் அந்த விடுதலையை பெற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரோடு இணைந்து மகிழ்ந்து வாழலாம் அப்படின்றதுதான் இந்த நாள்ல நம்ம இந்த செய்தியா பார்க்க போறோம் அன்பானவர்களே. அப்ப இந்த விடுவிப்பேன் சொல்றவர்கிட்ட தான் விடுதலை இருக்கிறது. அப்ப இந்த விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினாலிலே பார்த்தீங்க அப்படின்னா அழகாய் ஒரு வார்த்தை இருக்கிறது. என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறவனை நான் விடுவிப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப இன்றைக்கு நம்ம விடுதலை பெறணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த விடுதலை பெறுவதற்கு அவர் நம்மிடத்திலே ஒன்றை எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. என்ன அப்படின்னா வாஞ்சை. ஹல்லேலூயா. வாஞ்சை எதிர்பார்க்கிறார். யார் மீது வாஞ்சை அப்படின்னா அவர் நாமத்தின் மீது, அவர் வார்த்தையின் மீது, அவரை பற்றி கொண்டிருக்கிறதை அவர் விரும்புகிறார். நாம் எல்லோரும் இன்னைக்கு இந்த விடுதலை வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறோம். ஆனால் இந்த வாஞ்சையை இந்த தேவன் மீது வைக்காமல் மாறாக இந்த உலகத்தின் மீதும் நாம் பார்க்கக்கூடிய காரியங்கள் மீதும் நம்முடைய மனதை நாம் கொடுக்கிறோம். அதனால என்ன ஆகுது அப்படின்னா அந்த விடுதலையை பார்க்க முடியல, அந்த விடுதலையை பார்க்க முடியல. அப்ப வாஞ்சை இன்றைக்கு வேண்டும் சொல்லி தேவன் விரும்புகிறார். உங்களையும் என்னையும் இந்த ஆண்டவராகிய சர்வ வல்லமை படைத்தவர் தான் படைத்திருக்கிறார். அவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கக்கூடியது அவரிடத்திலே நாம் வாஞ்சையாக இருக்க வேண்டும், அவருக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும், அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், அவருடைய வார்த்தையை பற்றி கொள்ள வேண்டும், எதுவாக இருந்தாலும் அவரிடத்திலே கேட்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். அதனாலதான் நம்ம யோவான் பதினைந்துல கூட வாசிப்போம், நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். ஹல்லேலூயா.
அப்ப இந்த இணைந்திருக்கக்கூடிய காரியத்தை தேவன் இந்த நாளில எதிர்பார்க்கிறார் அன்பானவர்களே. ஆனா நாம எதோட இணைந்திருக்கிறோம் அப்படின்றா, இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளோடும், ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனையே பெருசா பேசிட்டே இருக்கிறோம். இந்த உலகம் காட்டக்கூடிய காரியங்கள்ல ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறோம். இந்த வேத வார்த்தைய ஓரமா வச்சுட்டு, வேத வார்த்தைய ஓரமா வச்சுட்டு இந்த வார்த்தைக்கு உலகத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த உலகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க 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 நம்ம வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம போயிடுறோம். இந்த வேத வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னா அவர் மீது அன்பு இல்லை அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது அன்பானவர்களே. யோவான் நற்செய்தி பதினாலாவது அதிகாரத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்றாவது வசனத்துல, என் கற்பனையை பெற்றுக்கொண்டு அவைகளை கைகொள்கிறவன் எவனோ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான். என்னிடத்தில் அன்பாயிருக்கிறவன் என் பிதாவுக்கும் அன்பாயிருப்பான். நானும் அவனில் அன்பாயிருந்து அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன். ஹalleluya, ஹalleluya, praise the Lord, ஹalleluya. அப்ப பாருங்க அன்பானவர்களே, என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கைக்கொள்ளும் பொழுது நாம் ஆண்டவரிடத்தில் அன்பா இருக்கிறோமா? அப்ப இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, இந்த கற்பனையை பெற்றுக்கொண்டிருக்கிறோம், ஆனா அதை கை கொள்ளாம இந்த உலகத்தின் மீது நம்முடைய வாஞ்சியை செலுத்துறோம், நம்முடைய ஆர்வத்தை செலுத்துறோம், ஆர்வத்தை செலுத்துறோம். செலுத்துறதுனால என்ன ஆகுது? நம்முடைய அன்பு ஃபுல்லா இந்த உலகத்தின் மீது போயிருது, மாறாக இந்த தேவன் மீது இல்லாம போயிருது. அதனால நம்ம வாழ்க்கையில என்ன ஆகுது? விடுதலையே பார்க்க முடியல, விடுதலையை பார்க்க முடியல. அப்ப அன்பானவர்களே, இன்றைய நாள்ல நம்ம விடுதலையை தருவேன்னு சொல்லி ஆண்டவர் பேசிட்டு இருக்கிறாரு. அந்த விடுதலையை தருவேன்னு சொல்லி பேசுகிற தகப்பன் ஒரு வழியையும் நமக்கு போதிக்கிறார். என்ன வழி அப்படின்னா, அவருடைய வார்த்தையின் மீது நீங்கள் வாஞ்சையாக இருங்க, அவருடைய வசனத்தை கற்றுக்கொள்ளுங்கள், வசனத்தை கைக்கொள்ளுங்கள். அப்படி கை கொள்ளும் பொழுது உங்களை அவர் எப்படி விடுவிக்கிறார் அப்படின்னா, அன்பானவர்களே, இந்த யோவான் பதினாலு இருபத்தி ஒன்றுல பாக்குறமே, அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன். ஹalleluya. அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன். ஹalleluya. அப்ப இந்த வார்த்தையை நீங்க கைகொள்ள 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 என்ன நடக்குது அப்படின்னா, தேவன் உங்கள் மத்தியில வெளிப்படுகிறார். தேவன் உங்கள் மத்தியில வெளிப்படுகிறார். எப்படி வெளிப்படுகிறார் அப்படின்னா, ஆவியானவராக வெளிப்படுகிறார். ஆவியானுடைய அபிஷேகத்தினால உங்களை நிரப்புகிறார். ஹalleluya. ரெண்டு கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல பார்ப்போம். கர்த்தரே ஆவியானவர்.
கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கு விடுதலை உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப அன்பானவர்களை, இன்றைக்கு இந்த கற்பனைகளை கைக்கொண்டு அவர் மீது அதிகமா வாஞ்சிய நம்ம செலுத்த செலுத்த என்ன நடக்குது அப்படின்னா, அவர் நம்மளை வெளிப்படுத்துகிறார். எப்படி வெளிப்படுத்துகிறார் அப்படின்னா, ஆவியானவராக வெளிப்படுத்துகிறார். ஆவியானவருடைய வல்லமை நம்ம மத்தியில் மத்தியில வருகிறது. அப்ப மத்தியிலே வரும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா விடுதலை வரும். என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறவனை நான் விடுவிப்பேன்னு சொன்னாரு. அப்ப விடுவிக்கிறவர் யாரு அப்படின்னா இந்த நாட்களிலே பரிசுத்த ஆவியானவர். அதைத்தான் ரெண்டு கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய ஆவியானவர் எங்க இருக்கிறாரோ அங்கு விடுதலை உண்டு. அப்ப விடுதலை வேண்டும் அப்படின்னா யாரு வேணும் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர் வேணும். அப்ப இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் வேணும் அப்படின்னா நமக்கு யா என்ன வேணும் அப்படின்னு இந்த வார்த்தை போதிக்கிறது அப்படின்னா வாஞ்சை வேண்டும். யார் மீது வாஞ்சை? இந்த உலகத்தின் மீது அல்ல, இந்த வார்த்தையின் மீது வாஞ்சை. அப்ப இந்த வார்த்தையை நீங்க பிடிக்க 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 அவர் மீது அன்பு செலுத்துகிறீர்கள், அன்பு செலுத்துகிறீர்கள். ரெண்டு யோவான் ஒன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல கூட நம்ம பார்க்கலாம், அவருடைய வார்த்தையை கடைபிடிப்பதே அன்பு அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா. அப்ப இன்னைக்கு இந்த வார்த்தையின் மீது உங்களுக்கு ஒரு வாஞ்சை உருவாகட்டும். இரவும் பகலும் அந்த வேதத்துல பிரியமா இருந்த மனுஷன் பாக்கியவான் எதற்காக சொல்லப்படுது அப்படின்னா, அந்த மனிதனுக்கு தேவன் வெளிப்படுவார். தேவன் வெளிப்படுவார் என்றால் எதற்காக வெளிப்படுகிறார் என்றால், இந்த உலகத்திலிருந்து உங்களை தனியே பிரித்தெடுத்து இந்த உலக காரியத்திலிருந்து உங்களை விடுவிப்பதற்காக. அன்பானவர்களை, இன்றைக்கு போராட்டம் எதோடு அப்படின்னா மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, மாறாக துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் வானில் சுற்றி திரியக்கூடிய தீய ஆவிகளோடும் தான் உங்களுக்கு போராட்டம். இதுதான் இந்த உலகத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது, அதன் மீது ஈர்ப்பை கொடுத்து கொண்டிருக்கிறது. அதனால அதுல இருந்து நம்மளை விடுவிக்கணும்னு சொல்லிதான் இந்த பரிசுத்த ஆவியானவர் அனுப்புறாரு. அப்ப இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்துல வந்து அவரால் நிரம்பி அவரால் ஆளுகை செய்து அவருடைய ஆலோசனைகளை கேட்டு நம்முடைய வாழ்க்கையில நம்ம நடக்க ஆரம்பிக்கும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில விடுதலையை பார்க்க முடியும். முதலாவது விடுதலை எந்த விடுதலை அப்படின்னா இந்த உலக சிந்தனையிலிருந்து விடுதலை. ஹல்லேலூயா. உலக காரியத்திலிருந்து விடுதலை. இந்த உலகத்தை இல்ல டெம்பரவரியா இருக்கக்கூடிய இந்த உலகத்துல என்னென்ன காரியங்கள் எல்லாம் நம்ம ரொம்ப ஆர்வம் செலுத்தி அதுதான் முக்கியம்னு சொல்லி போயிட்டு இருக்கோமோ, இந்த பரிசுத்த ஆவியானவர் அனுப்பி நம்மளை அதுல இருந்து விடுதலை பண்ணி அவருக்கு சான்று பகர வைப்பார். இயேசுவின் நாமத்திற்கு சான்று பகர வைக்கக்கூடியவர் தான் ஆவியானவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப அன்பானவர்களை, இந்த நாளில நன்றாய் புரிந்து கொள்ளுங்க. இந்த இடத்துல இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பான தேவ பிள்ளைகளே, விடுதலை வேண்டும். என் கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை வேண்டும், வியாதியிலிருந்து விடுதலை வேண்டும், குடும்பத்துல சமாதானம் இல்லாமல் இருக்கு அதுல இருந்து எனக்கு ஒரு விடுதலை வேண்டும் அப்படின்னா இன்னைக்கு ஆவியானவர் இல்லாமல் எதுவும் இல்லை. ஆவியானவரை கொண்டுதான் அவர் விடுதலையை தருகிறார். அதைத்தான் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. அப்ப இந்த ஆவியானவரை இன்றைய நாள் நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா வாஞ்சை வேண்டும். என்ன வாஞ்சை? பரிசுத்த ஆவியானவர் எனக்கு வேண்டும். பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தினால நான் நிரம்ப வேண்டும், அவருடைய வல்லமையால நான் நிரம்ப வேண்டும் என்று சொல்லி வாஞ்சிக்க வேண்டும்.
வாஞ்சிக்க வேண்டும். அந்த வல்லமை இருந்தால்தான் நம் மாம்சத்தை ஜெயிக்க முடியும். அந்த பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை இல்லாம நம்முடைய வாழ்க்கையில நம்ம போறதுனாலதான் பலதரப்பட்ட போராட்டத்திற்குள்ள நம்ம மாட்டிக்கிறோம், விழுந்து போயிடுறோம், எழுந்திருக்க முடியல, பலவிதமான பிரச்சனைகளுக்குள்ள சூழ்ந்து போயிடுறோம், விடுதலையை பார்க்க முடியல. ஆனா இன்றைக்கு நீங்கள் இந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவருடைய வார்த்தையின் மீது அதிகமாய் நீங்கள் வாஞ்சையா இருக்க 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 என்ன நடக்குது? பரிசுத்த ஆவியானவரை அவர் உங்களுக்கு தருவார். நிச்சயமாக பொல்லாதவர்களாகி நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நற்கொடைகளை அளிக்க அறிந்திருக்கும் பொழுது தம்மிடம் பரிசுத்த ஆவியானவரை தம்மிடம் வேண்டிக் கொள்பவருக்கு பிதாவானவர் பரிசுத்த ஆவியானவரை கொடுப்பது எவ்வளவு நிச்சயமாக இருக்கிறது, எவ்வளவு நிச்சயமாக இருக்கிறது. அப்ப கேட்கிறது நிச்சயமா அவர் தருவார். எதை கேட்கணும்னு விரும்புறாரு? இந்த வாஞ்சை எதை வேணும், எதை வேணும்னு சொல்லுது? பரிசுத்த ஆவியானவர் வேணும் அப்படின்னு தான் வாஞ்சிக்கணும். நம்ம என்ன நினைக்கிறோம்? இது வேணாம் ஆண்டவரே, அது வேணாம் ஆண்டவரே, எனக்கு இது செய்யுங்க, அதை செய்யுங்க, அதை செய்யுங்க, இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம பாட்டு கேட்டுட்டே இருக்கிறோம், அடிக்கிட்டே இருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை இல்லாமல் எப்படி நம்ம விடுதலையை பெற முடியும்? எப்படி அந்த காரியங்களை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும்? யோசிச்சு பாருங்க. அப்ப வேதத்தின் பிரகாரம் பார்க்கும் பொழுது இன்றைக்கு நம்ம ஒரு நிரந்தரமான விடுதலைக்குள்ள நம்ம போகணும் அப்படின்னா அதற்கு அடித்தளம், அடிப்படை இந்த வாஞ்சை. என்ன வாஞ்சை வந்து எதுல இருக்கணும்? வார்த்தையின் மீதும் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தினால நிரம்ப வேண்டும் என்று சொல்லிதான் உங்களுடைய வாஞ்சை இருக்கணும். அப்படி அந்த வாஞ்சைக்குள்ள நீங்கள் நிரம்ப நிரம்ப என்ன நடக்குது அப்படின்னா, அவர் உங்களுக்கு அந்த பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை கொடுத்து உங்களை விடுவிக்கிறார், உங்களை விடுதலை பண்ணுகிறார். இந்த உலகத்திலிருந்து விடுதலை பண்ணுகிறார், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையிலிருந்து விடுதலை பண்ணுகிறார், வியாதியிலிருந்து விடுதலை அளிக்கிறார். அவர் வந்தால் விடுதலை. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. Praise the Lord. இந்த ஆவியானவர் வந்தா எல்லாம் நடக்கும். ஹல்லேலூயா. அதனாலதான் அதுல வாஞ்சையா இருங்க, அவரை பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொண்டு அவரால நிரம்பி வாழுங்க. எந்தெந்த காரியத்திலெல்லாம் விடுதலை எதிர்பார்க்கிறீங்களோ, நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமான காரியங்களை அவர் செய்து முடிப்பார். விடுதலை வாசலை கொடுப்பார். ஹல்லேலூயா. எனவே அன்பானவர்களே, இந்த மாலையிலே இந்த வாஞ்சையை குறித்து தேவ ஆவியானவர் உங்களோடு பேசியிருக்கிறார். எனவே அப்படியே கண்களை மூடுவோம். அன்பின் பரலோக தகப்பனை, நாங்கள் நேசிக்கின்ற நல்ல பிதாவே, ஆவியானவரே, இந்த வேளையில அப்பா உம்முடைய பிள்ளைகள் மத்தியில நீர் உறவாடி கொண்டிருப்பதற்காய் நன்றி. வார்த்தையை அனுப்பி அவர்களை குணமாக்கி கொண்டிருப்பதற்காய் நன்றி செலுத்துகிற ராஜா. அப்பா தகப்பனே, இந்த வாஞ்சை அவர்கள் உள்ளத்தில் அதிகரிக்கட்டும். இந்த செய்தியை கேட்கும் பொழுது அவர்கள் குணப்படட்டும் ஆண்டவரே. நீர் வசனத்தை அனுப்பி குணமாக்குகிறவர்.
இந்த நாளில் இந்த வார்த்தையை அனுப்பி இந்த உலக காரியங்களிலிருந்து இவர்களை குணமாக்கி அப்பா பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையால் ஒவ்வொருவரும் நிரம்பி உமக்கு சாட்சி பகரக்கூடியவர்களாக இந்த உலகத்திலிருந்து விடுதலை பெறும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். ஆளுகை செய்யுங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்துல ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனும் பரிசுத்தம் உள்ள நல்ல பிதாவே. ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.